கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்றிரவு மிகுந்த ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றது. ஒரு விமானம் ஒன்றில் வந்து திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக அவசரமாக தரையிறக்க வேண்டி வந்தது. என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தக்ஷி நந்தகுமாருக்கு பிஸ்கட் கொடுத்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தும் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அம்பிட்டிய சுமண தேரரை தேடி போலீசார் இப்பொழுது தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியிருக்கிறார்கள். பல இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் நீதிமன்றம் மிக முக்கியமான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். இந்த பிரதானமான செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில இந்த மண் சரிவு வெள்ளம் வந்த இடம் இருக்குதானே, அந்த இடத்தை நோக்கி ரெண்டு பேர் பயங்கர வேகமா ஓடினம். ஆறு அந்த ரெண்டு பேரும் ஏன் ஓடினம், அது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்றிரவு மிகவும் பரபரப்பான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு போன ஒரு விமானம் ஒன்று இஸ்தான்புல் நோக்கி, துருக்கி நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல் நகரத்தை நோக்கி போய்கொண்டிருந்த ஒரு விமானம் வந்து போக முடியாமல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உடனடியாகவே கட்டுநாயக்கா விமான நிலையத்துல இறக்க வேண்டியதா போயிட்டுது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்றிரவு ஒன்பதரை மணி போல டர்கிஷ் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு விமானம் டி கே எழுநூற்றி முப்பத்தி மூன்று, இதுதான் அந்த விமானத்தினுடைய குறியீட்டு இலக்கம். விமானத்துக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக பயணிகள், விமானிகள், விமான சிப்பந்திகள் என்று சொல்லி எல்லாருமாக இருநூற்றி ரெண்டு பேர் இருந்திருக்கணும். அப்ப இருநூற்றி ரெண்டு பேரோட இரவு ஒன்பதரை மணிக்கு அந்த விமானம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து வழிகிட்டு போகுது. வானத்துல பறக்க ஆரம்பிச்சு ஒரு கொஞ்ச நேரத்துல வந்து விமானிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது என்னன்னு சொன்னா, அந்த விமானத்துல வந்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு இருக்குன்னு சொல்லி, அதாவது லேண்டிங் கியர் என்று சொல்லுவோம் தானே, அந்த லேண்டிங் கியர்ல வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, எனவே விமானத்தை இஸ்தான்புல்லுக்கு கொண்டு வர முடியாது, அவ்வளவு தூரம் பறந்து வரவே முடியாது, உடனடியாக கட்டுநாயக்கா விமான நிலையத்துல திரும்ப கொண்டு போயிட்டு இறக்கணும். அப்ப உடனடியாக இறக்க முடியாது ஏன்னு சொன்னா விமானத்துல நிறைய எரிபொருள், இப்ப அங்கிருந்து இங்க வரைக்கும் பறந்து வரேன்னு சொன்னா கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மணித்தியாலும் பறக்கணுமாம். அப்ப அவ்வளவு நேரம் பறக்கிறதுக்கு தேவையான எரிபொருள் வந்து ஃபுல்லா நிரப்பப்பட்டிருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அவ்வளவு எரிபொருள் உள்ள ஒரு விமானத்தை கொண்டு வந்து திடீரென்று இறக்க முடியாது. இறக்கைக்குள்ள வந்து ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து மொத்தமாக இருநூற்றி ரெண்டு பேர் இருக்கணும். எனவே விமானி என்ன செய்கிறாருன்னு சொன்னா விமானத்தை வந்து வட்டம் அடிக்கிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தியாலம் வட்டம் அடிச்சு, அதாவது சிலாபம் நகரம் இருக்குதானே, சிலாபம் நகரத்துக்கு மேலால கிட்டத்தட்ட தொடர்ந்து மூன்று மணித்தியாலம் வட்டம் அடிச்சு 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 அதுக்குள்ள இருந்த எரிபொருளை வந்து எரிச்சு எரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சுத்தி சுத்தி வந்ததா சொல்லப்படுது. சிலாபம் நகரத்துக்கு மேலால பறந்து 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 ஓரளவு எரிபொருள் குறைக்கப்பட்ட பிறகு, ஏனென்று சொன்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரம் பறக்கைக்குள்ள வந்து கணிசமான எரிபொருள் வந்து குறைஞ்சிருக்கும் தானே, எரிஞ்சிருக்கும் தானே. அதனால வந்து ஓகே இனி வந்து இறக்கலாம் என்று சொல்லி நள்ளிரவு பன்னிரண்டு இருபத்தெட்டு, அப்போ ஒன்பதரைக்கு வெளிக்கிட்ட விமானம் வந்து இரவு பன்னெண்டு இருபத்தெட்டுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலம் தானே, மூன்று மணித்தியாலம் வானத்துல வட்டம் அடிச்சு போட்டு கொண்டு வந்து பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் நிம்மதி. ஏன்னு சொன்னா அதுக்கு செய்தி வந்து எல்லா இடமுமே பரவிட்டுது, உலகம் முழுக்க செய்தி பரவிட்டு இந்த மாதிரி ஒரு விமானம் கொழும்புல வந்து வட்டம் அடிச்சு கொண்டே இருக்குது, இறங்குறதுக்கு வந்து கஷ்டப்படுது, எரிபொருள் இருக்குது, உள்ளுக்குள்ள இருநூற்றி ரெண்டு பேர் இருக்கணும், என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு தெரியல என்று சொல்லி மிகுந்த பரபரப்பாயிட்டது. இருந்தாலும் கூட தெய்வாதீனமாக விமானிகளினுடைய திறமை ஒரு பக்கம் பத்திரமாக கொண்டு வந்து பன்னிரண்டு இருபத்தெட்டுக்கு அந்த விமானம் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பயணிகள் வந்து பயந்து போனதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா இப்ப அண்மை காலமாக வந்து இந்த விமான விபத்துக்கள் செய்திகளை தான் நாங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டு கொண்டு வரோம். எனவே விமானத்துக்குள்ள இருக்கைக்குள்ள வந்து பத்திரமாக இறங்கி ஒரு இடத்துல போய் விமானம் நிற்கும் வரைக்கும் நெஞ்சுக்க தண்ணியே இருக்காது. என்ன அதுல நிறைய பயணிகள் வந்து பயந்து போனதாக சொல்லப்படுது. எனவே அவர்களுக்கு தேவையான அந்த ஆட்சிகை நடவடிக்கைகள், தேவையான வசதிகள் எல்லாமே வந்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் வந்து தற்சமயம் பழுது பார்க்கப்படுவதாக சொல்லப்படுது. ஏர்பஸ்ஸுக்கு சொந்தமான ஏ முன்னூற்றி முப்பது வகை விமானம். பொதுவாக ஏர்பஸ் விமானங்கள், அதிலேயும் ஏ முன்னூற்றி முப்பது வகை விமானங்கள் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி பழுதாகிறது, பிரச்சனை கொடுக்கிறது வந்து சரியான குறைவு. இருந்த போதிலும் கூட ஒரு அரிதான நிகழ்வாக நேற்றிரவு நடைபெற்ற இந்த சம்பவம் கருதப்படுகிறது. இந்த விமானம் வந்து இப்படி வானத்தில் வட்டமடிச்சதன் காரணமாகவும் இந்த ஒரு பரபரப்பு இருந்ததன் காரணமாகவும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தினுடைய வளமையான பணிகள் பாதிக்கப்படலைன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனைய விமானங்கள் வழக்கம் போல வந்து இறங்கினதும் போய்கொண்டிருந்ததும் என்று சொல்லி அது வழக்கமாக நடந்து தான் இருந்தது. பிறகு இந்த விமானம் இறங்க வரைக்குள்ள மட்டும் அதுக்கிடையில வந்து தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே செய்து வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னா விமானத்தை கொண்டு வந்து இறக்கைக்குள்ள ஒரு தொழில்நுட்ப கோளாறு உள்ள ஒரு விமானத்தை கொண்டு வந்து இறக்கைக்குள்ள எது வேணுமென்றாலும் நடக்கலாம் தானே. எனவே முன்னெச்சரிக்கையாக ஏராளமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் கூட தெய்வாதீனமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. அம்பிட்டிய சுமண தேரர் இப்ப அவரை கைது செய்யறதுக்கு போலீஸ் குழுக்கள் வந்து கடுமையான தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்கணும். நிறைய இடங்கள்ல வந்து தேடுதல் வேட்டை நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா இந்த திங்கக்கிழமை, போன திங்கக்கிழமை வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும், போகையில நீதிமன்ற பக்கமே போகையில எங்கேன்னு தெரிய ஆள் எங்கேயோ ஒழிச்சிட்டார். அதனால வந்து நீதிமன்றம் வந்து இப்ப பிடியான பிறப்பிச்சிருக்குது, ஆளை பிடிச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி பிடியான பிறப்பிச்சிருக்குது. அதே நேரம் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா நைசா வெளிநாட்டுக்கும் போகலாம் தானே, அதனால வந்து பயண தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்கா விமான நிலைய பக்கம் வந்தாருன்னு சொன்னா உடனே ஆளை பிடிங்கன்னு சொல்லி இப்ப நீதிமன்றம் சொல்லி இருக்குது. ஆனா ஆள் எங்கேயோ ஒழிச்சிட்டார், எங்கேன்னே தெரியாது. அதுக்கிடையில போலீஸ் வந்து நிறைய இடங்களை வந்து தேடிக்கொண்டு இருக்கணும், நிறைய இடங்கள்ல தேடினோம். அதுல மிக முக்கியமானது விகாரைகள். நிறைய விகாரைகளுக்கு போயிட்டு, ஏனடா விகாரைகளுக்குள்ள போயிட்டு இருக்கலாம் தானே, கண்டுபிடிக்கல தானே. அப்ப அதனால வந்து விகாரைகளும் வந்து தேடுதலுக்கு உட்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே எவ்வளவு தேடியும் இதுவரைக்கும் அவர் அம்பிடையல. எனவே எப்பொழுது அம்பிட்டிய சுமண தேரர் அம்பிடுவார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த வழக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
தக்ஷி நந்தகுமாருக்கு பிஸ்கட் கொடுத்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு முதல் தக்ஷி நந்தகுமார் யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு பேர்ல ஒரு ஆள் தான் தக்ஷி நந்தகுமார். அதாவது செவ்வந்திக்கு டூப்பாக நடித்தவர் தான் தக்ஷி நந்தகுமார். ரெண்டு பேருமே பார்க்க ஒரே மாதிரி இருப்பினம்ன்றதுக்காக அவ இந்த பாஸ்போர்ட்டுகளை மாற்றி வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக கொண்டு வரப்பட்டவர் தான் தக்ஷி நந்தகுமார். யாழ்ப்பாணம் சாவச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர். நேபாளத்தில் செவ்வந்தி கைது செய்யப்படக்குள்ள எல்லாரும் சேர்த்து கைது செய்யப்பட்டார்கள். அதுக்கு பிறகு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு தற்சமயம் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். எங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிற்கு தானே. அங்க வந்து மூன்றாம் இலக்க சிறையில வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்காராம். மூன்றாம் இலக்க சிறையில. இப்படி இருக்கும்போது கடந்த முப்பதாம் தேதி நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி நாடு முழுக்க வெள்ளம், மழை, இயற்கை பேரிடர்னு சொல்லி ஒரே அல்லோல கல்லோலம். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அன்றைக்கு முப்பதாம் தேதி நைட் டியூட்டிக்கு ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் போயிருக்கார். அதாவது இரவு பத்து மணியில இருந்து அடுத்த நாள் விடிய ஆறு மணி வரைக்கும் அவருக்கு டியூட்டி, நைட் டியூட்டி. அப்ப அவர் டியூட்டி பார்த்த இடம் வந்து தக்ஷி நந்தகுமார் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் இலக்க அறை இருக்கு தானே, மூன்றாம் இலக்க சிறை, அதுக்கு பக்கத்துல தான் இருந்தவராம். அப்ப டியூட்டியை பார்க்காமல் அடிக்கடி அங்க போறதும் பாரதும் போறதும் பாரதும் போய் கையால கதைக்கிறதும் கைப்பாசையில காய்ச்சி கொண்டு வராம். இப்படியே காய்ச்சி காய்ச்சி கொண்டு இருக்கும்போது பிறகு திடீரென்று பார்த்தா ஒரு பிஸ்கட்டை கொண்டு போய் கொடுத்துக்க, தக்ஸிக்கு கொண்டு போயிட்டு ஒரு பிஸ்கட் கொடுத்துக்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி. அதை தக்ஸி என்ன செய்கிறா, பாதி பிஸ்கட்டை தான் சாப்பிட்டுட்டு மிச்ச பாதி பிஸ்கட்டை வந்து இவருக்கு கொடுத்துக்க, நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்த உடனே இவர் சாப்பிட்டுருக்கார். சாப்பிட்டதும் இல்லாமல் ஒழுங்கா நைட் டியூட்டி பார்க்காமல் ஒரு இடத்துல இருக்காமல் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சபடி அடிக்கடி அந்த மூன்றாம் நம்பர் ரூமுக்கு போறதும் கிட்ட போயிட்டு கைப்பாசையில கதைக்கிறதும் என்று சொல்லி எப்படி இது தெரிய வந்து சொன்னா, அடுத்த நாள் போலீஸ் உயர் அதிகாரிகள் வெளியே தானே வந்து சிசிடிவி செக் பண்ணி தானே முதல் நாள் இரவு என்ன நடந்துன்னு பாக்குறதுக்கு. இது வந்து இப்ப சாதாரணமா கடைகள்ல கூட நடக்கும். இப்ப நைட் டியூட்டில யாராவது இருந்தா ஸ்டாஃப் அடுத்த நாள் விடிய வந்து முதலாளிமார் வந்து சிசிடிவி செக் பண்ணி பாப்பினோம் இரவு என்ன நடந்துன்னு பாக்குறதுக்கு நார்மலா பார்க்கத்தான் வேணும். அதே மாதிரி போலீஸ் உயர் அதிகாரிகள் வந்து பார்த்தா இரவிரவாக பிஸ்கட் கொடுக்கறதும் கைப்பாசையில கதைக்கிறதும் அங்கேயும் இங்கேயும் நடந்து சொல்லி ஒரே பிஸியா இருந்துக்கார். அதனால இப்ப தற்காலிகமாக அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு பிஸ்கட் கூட முழுசா சாப்பிடல, பாதி பிஸ்கட் சாப்பிட்டதுக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். என்னதான் இருந்தாலும் இதை வந்து ஒரு பெரிய குற்றம் என்று சொல்ல முடியாது. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப சிறைக்குள்ள இருக்கக்கூடிய ஆபத்தான கைதிகளுக்கு வேற என்னென்னலாம் கொண்டே கொடுக்குறாங்க. கையிறக்க தொலைபேசி கொண்டே கொடுக்குறாங்க, போதைப் பொருள் கொண்டு போய் கொடுக்குறாங்க, துவக்குகள் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்படியான சம்பவங்கள் கடந்த காலங்களில் நடந்திருக்கு தானே. எனவே அதோடு ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள ஒரு பிஸ்கட் கொடுத்தது அவ்வளவு பெரிய குற்றமா என்ன சொல்லுவி நம்ம அந்த பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்லி. எனவே போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி இரக்கம் வந்தது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை தானே. யோசிச்சிருப்பார் போலக்கு, பாவம் இந்த பிள்ளை அநியாயமா ஜெயிலுக்குள்ள இருக்குது, சும்மா அந்த உருவ ஒற்றுமைக்காக நடிக்க போய் அநியாயமா மாட்டுப்பட்டிருக்குன்னு சொல்லி நினைச்சு பிஸ்கட்டை கொண்டே கொடுத்தாரோ இன்னும் தெரியல. ஓம் தானே.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அனர்த்த பகுதிகள் என்று சொல்லி ஒரு போர்டு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு அம்புக்குறி ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அந்த அம்புக்குறி வந்து அங்காளி பக்கம் வேறு எங்கேயோ காட்டுது. ஆனா முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேர் பறக்கினம், ஓடினம் பயங்கரமா. நீ முன்னுக்கு போறதா நான் முன்னுக்கு போறதாண்டு ஓடினம். ஆறு ஆக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து சஜித் பிரேமதாசா, மற்றவர் வந்து நாமல் ராஜபக்ச. ரெண்டு பேரும் ஓடினம். நான் தான் முதல்ல உதவி செய்வேன், நான் தான் முதல்ல உதவி செய்வேன் என்று சொல்லி. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா அனர்த்த பகுதி வந்து வேற பக்கம் இருக்குது, எங்கேயோ இருக்குது, வேற எங்கேயோ ஓடினம். எனவே இப்படித்தான் இருக்குது வேண்டிய அரசியல் என்ன. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.